இடத்தில் அவனை கேட்டேன் என்பதை குறிக்கிறது. சாமுவேல் என்ற பெயர் தேவன் கேட்டார் என்பதை குறிக்கும். அவன் அன்னாளின் ஜெபத்திற்கு வந்த பதிலாகவே இருந்தான். இப்போது அன்னாளுக்கு ஒரு புதிய சவால். சாமுவேலை ஆண்டவருக்கென அர்ப்பணிக்க தீர்மானித்திருந்தாள். சாமுவேல் வளர்ந்தபோது அவன் தாயான அன்னாள் அவனை அன்பும் பராமரிப்பும் கொண்டு வளர்த்தாள். ஆனால் அவள் தனது நற்பணியை நிறைவேற்ற வேண்டிய நேரம் சமீபத்தில் வந்தது. அவளும் எல்கானாவும் வருடாந்த யாத்திரையாக சென்றனர். ஆனால் இந்த முறை அன்னாள் சாமுவேலை தன்னுடன் கொண்டு செல்லும் நேரம் வந்தது. இப்போது ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ள ஒரு சிறு குழந்தையாக இருந்தான் சாமுவேல். இப்போது ஏலிக்கு அருகில் சென்றபோது அன்னாள் அவரிடம் சொன்னாள், இந்த பிள்ளைக்காக